Today I am going to make a new video, so please sub
கொரட்டை கொரட்டை கொரட்டை. உங்க சுத்தி இருக்கவங்க கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டே இருக்காங்களா? அதனால உங்களால நிம்மதியா தூங்க முடியலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பேர். அத்திம்பேர் செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
இல்ல மனைவி ஆகட்டும் எல்லாருமே கஷ்டப்படுறாங்களா? இனிமே அதுக்கான பிரச்சனையே இருக்க போறதில்ல. உங்க
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது, அது இப்ப புரியுது.
உங்களுக்காகவே stop snoring nose clip buy one get ஒன்ல காத்துக்கிட்டு இருக்கு.
இங்க உங்களுக்கு வந்து சோஃபா வேணும்னா எங்கள்கிட்ட வாங்க, நான் பெஸ்ட் பிரைஸ்க்கு பண்ணி தரேன். சென்னையிலேயே வாங்க முடியாத பிரைஸ்க்கு எங்க மக்களுக்கு பண்ணி தரேன்.
இதை நீங்க பயன்படுத்துறதுனால நீங்க இனிமே கொரட்டை விடாம தூங்க போறீங்க.
எங்க அப்பா ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
உங்க பக்கத்துல இருக்கவங்களும் நிம்மதியா தூங்க போறாங்க. இது ஜஸ்ட் நீங்க எடுத்து உங்க நோஸ்ல நீங்க இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணா மட்டும் போதும்.
உங்களுக்கு கொரட்டை சவுண்ட் நிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏர் ஃப்ளோ கூட கண்டினியூஸா
ஆனா விஷ்ணு பிரச்சனை,
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஆனா அந்த கொரட்டையை நிறுத்துறதுக்கு தேவையான ஒரு டிவைஸ் தான் இந்த ஸ்டாப் ஸ்னோரிங் நோஸ் கிளிப்.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை ஏற்படுத்துறோம். இந்த கொரட்டையை வச்சு ஒரு படமே வந்திருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த கொரட்டை எவ்வளவு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமாடா? உனக்காச்சும் தெரியுமாடா? எனக்கே தெரியாது. அவ்வளவு ஓல்றா அது.
கொரட்டையினால நம்ம நிம்மதியா தூங்க முடியும், நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க தூங்கவே முடியாதுங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த பயன்படுத்திருக்காரு வித்தியாசம். அமித் சொல்லுங்க, என்ன வித்தியாசம் உங்களுக்கு கிடைச்சது?
அதாவது பாத்தீங்கன்னா கொரட்டை ரொம்ப பிரச்சனையா போச்சுங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அப்புறம் தான் டிவி பார்த்தேன், நீ இந்த கிளிப்பை வித்துட்டு இருந்தீங்க, வாங்கி யூஸ் பண்றேன், இப்ப கொரட்டை நிறுத்திட்டேன்.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல பக்கத்துல இருக்கவங்கனால நிம்மதியா தூங்க முடியலையா?
விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான். காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டங்காக்காவலி.
டிவைஸ்ல பேட்டரி கிடையாது, மருந்து மாத்திரை கிடையாது, அதனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்கள், பிறக்கும் போதே ஆறு ஏழு மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும்
நீங்க ஜஸ்ட் கிளிப் இன் பண்ணா முடிஞ்சு, அதோட கொரட்டை ஸ்டாப் ஆயிர போது. அட் சேம் டைம் அடுத்த நாள் எந்திரிச்சோன்னா நீங்க ரீயூஸ் பண்றதும் டெய்லி யூஸ் பண்ணிக்க முடியாது.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல இல்லையா?
நிம்மதியா தூக்கமே இருக்காது, பெட்ரூமே மத்தவங்க சேஞ்ச் பண்ணிடுவாங்க. பட் இந்த மாதிரி இருக்கிற கொரட்டையினால ஒரு பிரச்சனையும்.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டேன்.
இந்த மாதிரி உங்க ஹஸ்பண்ட் கொரட்டை வர்றதுனால என்ன கஷ்டப்பட்டீங்க?
இல்ல ரொம்பவே கஷ்டமா தான் இருந்தது.
ஒண்ணு சொல்றேன் பாஸ், இந்த காதல் கல்யாணங்கிறதெல்லாம் பயணம் பண்ற மாதிரி. காதல்ங்கிறது பஸ்ல போறது, பிடிக்கலைன்னா இடையில இறங்கிடலாம். கல்யாணங்கிறது பிளைட்ல போற மாதிரி, பிடிக்கலைன்னா இடையில எல்லாம் இறங்க முடியாது, தங்கு வேற அந்தரம்.
நொய்யு நொய்யுன்னு.